எல்லாம் கடந்து போகும். எல்லாம் மறந்து போனது, எதுவும் நினைவில் இல்லை. உலகமே மறைந்து போனது. இமயம் போன்ற பெருமலை எல்லாவற்றையும் மறைத்தது. உண்ண மறந்தேன், உறக்கம் மறந்தேன், கடமை மறந்தேன், காதல் மறந்தேன், வாழ்வின் இனிமை மறந்தேன். இமயத்தை எப்படி கடப்பேன் என்றிருந்தது. வழியறியாது எல்லாம் மறந்து நின்றேன். உறங்க விடாது அந்த இமயம். உலகின் அந்த பெருமலை தவிர வேறெதுவும் இல்லை. எல்லாம் கடந்து போகும் என்று யாரோ சொன்னது நினைவில் வந்தது. அப்போதுதான் அந்த இமயத்தை தள்ளி நின்று பார்த்தேன். அது இமயமே அல்ல, சிறு கல் என்பது கண்டேன். கண்ணுக்கு மிக அருகில் வைத்ததில் அது உலகை மறைத்த இமயமாகி போனது கண்டேன். இப்போது அந்த சிறு கல்லை தூர எறிந்துவிட்டு துயரின்றி தொடர்கிறேன். எல்லாம் கடந்து போகும்.